அப்பா ஃபோட்டோவோட வந்த ரோகிணி அதிர்ச்சி கொடுத்த முத்து, மீனாவோட சூப்பர் கேள்வி. இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய நெஜ அப்பாவோட ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டு வந்து தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட இதுதான் என்னோட மலேசியா அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதை முத்து நம்பாமல் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. அதே நேரத்தில் முத்து அண்டு மீனாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு புது பிரச்சனை வருது. ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்டே இருந்து தன்னுடைய நெஜ அப்பாவோட ஃபோட்டோவை வாங்குறாங்க. அப்போது ரோகிணியோட அம்மா, நீ தப்பு மேலே தப்பு பண்ணுற, பொய் சொல்லி ஒரு நாள் மாட்ட போகிற அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ண, அதுக்கு வழக்கம் போலவே ரோகிணி, என் வாழ்க்கையை பார்க்க எனக்கு தெரியும், நீ பண்ணின தப்பால தான் என்னோட வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மாவை திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ரோகிணி ஃபோட்டோவை காமிச்சு கதறி அழுவுறாங்க. இது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பின விஜயா பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்பயுமே மனோஜ் நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவருமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணியோட அப்பாவோட ஃபோட்டோவுக்கு பூ மாலை எல்லாமே போட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயா, உங்களுடைய சொத்து எல்லாமே உங்கள் மகளுக்கு சேர்ந்தாதான் உங்கள் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது எல்லாத்தையுமே கேட்டு ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸ்ருதி இந்த டைம்ல கூட இப்படியா பேசுறது அப்படிங்கிற மாதிரி ரவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து, இந்த ஃபோட்டோவை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது, இதுதான் ரோகிணியோட அப்பாவா, இவரை பார்த்தா மலேசியாவில் இருக்கிறது போல தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அதிர்ச்சியான ரோகிணி, இந்த ஒரு ஃபோட்டோ தான் என்கிட்ட இருக்கு, நான் என்னுடைய அப்பாவோட பழைய ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், அவர் மலேசியாவில் வேற விதமாக தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் இது எல்லாத்தையுமே முத்துவும் மீனாவும் நம்பாமல் இருக்கிறாங்க. அடுத்ததான் செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டியோட கடையை டிராஃபிக் போலீஸார் வந்து அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்க அதுக்கு போலீஸ் இறக்கமே காட்டாமல் நடந்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்துவும் மீனாவும் வந்து தாத்தா பாட்டிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது டிராஃபிக் போலீஸ் பாட்டியை பிடிச்சி கீழே தள்ளிடுறாரு. அதில் பாட்டி கீழே விழுந்ததுனால அவங்களுடைய தலையில் அடிபட்டிருக்குது. உடனே முத்து டிராஃபிக் போலீஸோட சட்டையை பிடிச்சி முறைக்கிறாரு. இதனால டிராஃபிக் போலீஸ் அவரை அடிக்க போகும்போது பக்கத்தில் இருந்த மற்ற போலீஸ் அவங்கள தடுத்து பப்ளிக் பார்க்குறாங்க, இந்த இடத்துல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவ மீனாவோ பாட்டியை சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு சேர்க்குறாங்க. அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கிறதுனால ரத்தம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக வீட்டுக்கு வந்த முத்துவ மீனாவும் இதை பற்றி அண்ணாமலை கிட்ட பேசுகிறாங்க. அப்போது மனோஜுக்கு பாட்டியினுடைய பி பாசிட்டிவ் ரத்தம் அப்படிங்கிறதுனால அவரை பாட்டிக்கு ரத்தம் கொடுக்க சொல்லி முத்து கேட்க அவர் முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுத்துடுறாரு. அந்த நேரத்தில் போலீஸார் வீட்டுக்கு வந்து முத்துவை டிராஃபிக் போலீஸை அடித்ததுக்காக உன்னை கூப்பிட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் நம்ம வக்கீலை பார்த்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக முத்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது மீனாவுமே அங்கே வராங்க. மீனாவை முத்து வீட்டுக்கு போக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது மனோஜையும் ரோகிணியையும் ஏற்கனவே பணம் ஏமாத்திக்கிட்டு போன கதிர் மேலே கொடுத்த கேஸ் பற்றி விசாரிக்கிறதுக்காக வராங்க. அப்போது அங்கே இருந்த ஏட்டு ஒருத்தர்கிட்ட காதில் மனோஜ் சொன்ன வார்த்தையை கேட்டு மனோஜை அடிக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்த போலீஸ்காரவங்க எல்லாருமே மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணியும் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புனதும் அங்கே இன்ஸ்பெக்டர் வராரு. அவர்கிட்ட முத்து டிராஃபிக் போலீஸோட சட்டையை பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்து போலீஸ் சொன்னதும் இன்ஸ்பெக்டர் முத்துவை திட்டுறாரு. அப்போது மீனா நடந்த விஷயத்த சொன்னதுனால இன்ஸ்பெக்டர் டிராஃபிக் போலீஸை திட்டுறாரு. அதோட முத்து அதிகாரத்தை கையில் எடுத்ததும் தப்பு அப்படிங்கிற மாதிரி முத்துவுமே வார்ன் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. அப்போது டிராஃபிக் போலீஸ் இந்த இடத்துல நீ தப்பிச்சிட்ட, ஆனால் உனக்கு எதனா பிரச்சனை வரும்போது உன்னை யார் காப்பாற்றுறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவை மிரட்டுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.